இன்னைக்கு வந்து எதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து சாதி அடிப்படையில் ஓட்டு போடணும் அப்படின்ட்டு பல வாட்ஸ்அப் குரூப்புகளில் பேசிகிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் தேவர் சமூக மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் நேதாஜி சுபாஷினி அப்படின்ற பேரில் அமைப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 9 வருடங்களாக அதிமுகவுடன் இருக்கிறோம். அதனால் அதிமுகவை நீங்கள் ஆதரிங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. நயினார் நாகேந்திரனை வந்து வரக்கூடாது, அவர் வரவிடக்கூடாது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கிட்டத்தட்ட 2 தடவை அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, ஒரு தடவை மினிஸ்டர் ஆகிட்டார். 2001 எம்எல்ஏ, 2010 11 எம்எல்ஏ, 2021 எம்எல்ஏ, இல்லை 2001 மினிஸ்டராக வேறு இருந்திருக்கார். ஆனால் உருப்படியாக இந்த சமூக மக்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மற்ற சமூகத்துக்கும் செய்யலை, அவர் சார்ந்த மறவர் சமூகத்துக்கும் செய்யலை. இப்படி தான் கிட்டத்தட்ட பல வருஷமாக போயிட்டுருக்கு. அவர் நாட்டை பார்த்ததை விட வீட்டை பார்த்தது தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எடுத்துக்கிட்டோன்னா நாங்குநேரி டோல்கேட் இஷ்யூ. அங்கே ஆறு பங்கு நாட்டார் என்று சொல்லக்கூடிய நாங்களெல்லாம் அந்த டோல்கேட்டை கடந்து போகும்போது கப்பலூர் டோல்கேட்டில் என்னடான்னா லோக்கல் பர்சனுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் விட்டுறாங்க, அவங்க ஐடியை காட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே நாங்குநேரிக்கும் அந்த டோல்கேட் இருக்கிறதே மருகால்குறிச்சி பஞ்சாயத்தில் தான். நாங்குநேரியில் ஒரு பகுதியாகத்தான் அந்த மருகால்குறிச்சி ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சொந்த பந்தங்கள் வந்து இந்த டோல்கேட்டை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அடிதடி நடக்கிற அளவுக்கு பிரச்சனையாகுது. இடம் கொடுத்தவங்களுக்கு கூட அவங்கள ஃப்ரீயாக அவங்கள பயணம் செய்ய வந்து அனுமதிக்கிறது கிடையாது. இந்த டோல்கேட் குறிப்பிட்ட நகராட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே இருந்ததுன்னா ஃப்ரீயாக விடணுன்றது சட்டம். அது போக வந்து 20 கிலோமீட்டரில் இருக்கவங்களுக்கு பாஸ் வழங்கணுன்றது சட்டம். இந்த ரெண்டுமே முறையாக நாங்குநேரியில் பயன்படுத்தப்படலை. நீங்கள் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா பல தடவை அந்த நாங்குநேரியில் வந்து அடிதடிகள் நடந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய டோல்கேட்டில் இருக்கக்கூடிய குண்டர்களை வைத்து நாங்களெல்லாம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறோம், பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதை எதிர்த்து போராடியதற்காக இந்த டோல்கேட்டை வந்து கட்டணம் இல்லாமல் அங்கே இருக்க மக்களுக்கு அனுமதிக்கணும்னு போராட்டம் நடத்துகிற காரணத்திற்காக நானெல்லாம் வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன். அந்த சிறைக்கு அனுப்பப்பட்ட போது தன்னுடைய மகனை வைத்து எங்களுடைய வழக்கறிஞர் சங்கத்துக்கே ஃபோன் போட்டு இவரை வந்து வெளியில் எடுக்காதீங்க, வெளியில் விடாதீங்கன்னெலாம் சொன்னவர் தான் நயினார் நாகேந்திரன். அதாவது யாராவது ஒருத்தர் தன்னுடைய சொந்த நலனுக்காக, சுயநலனுக்காக ஒரு தேவர் சமூகத்தினுடைய தலைவர், அவர் தான் சார்ந்த சாதியினுடைய ஒரு தலைவராக ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை வந்து ஜெயிலில் வை அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அக்கிரமம். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சிப்காட்டு பிரச்சனை. சிப்காட்டில் என்ன நடந்துட்டு உங்களுக்கே தெரியும். சிப்காட் எதுக்காக கொண்டு வந்தாங்க? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து வேலை கிடைக்கணும். இந்த தென் மாவட்டங்களில் வேலை வாய்ப்பு இல்லை, கலவர பூமியாக இருக்குது, இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாதனால தான் சண்டை போட்டு கிடக்கான். வேலை கொடுத்தா அமைதி நிலவுன்னு தான் இங்கே வேலை வாய்ப்புகளுக்காக சிப்காட்டை கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்குறான். இதில் பினாமி பேரில் 2 லேபர் கான்ட்ராக்டை எடுத்துட்டு பூரா நார்த் இந்தியன்ஸை வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறவனுக்கே வேலை இல்லாமல் இவன் இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கான். இவனோட டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வந்துட்டு நார்த் இந்தியனை வந்து வேலைக்கு வைக்கிறதுல வந்து எந்த அளவுக்கு அது நியாயம்னு தெரியல. நார்த் இந்தியன்ஸுக்கு வேலை கொடுக்க வேண்டியதுதான். இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலையில் வந்து தன்னிறைவு அடைந்த பிறகு கொடுக்கலாம். இவங்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்துட்டு வேற ஒருத்தவங்களை வேலைக்கு வைக்கிறது எந்த அளவில் அது நியாயமாகப்படுதுன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீவலப்பேரி, கங்கை கொண்டான், தாளையூத்து, குறிச்சிக்குளம், பாலாமடை, ராசவள்ளிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கள் சமூக இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாமல் அலையிறேன். அவங்க போய் அந்த சிப்காட்டில் வேலை வாங்கிட்டா கொடுக்க மாட்டேன்றான். இதற்கு காரணம் என்னன்னா இது வந்து அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நான் 3 தடவை எம்எல்ஏவாக இருந்து ஒரு தடவை மினிஸ்டராக இருந்ததில் ஏதாவது இந்த சமூக மக்களுக்கு செய்திருக்கிறான்னா செய்ய மாட்டார். எங்களுடைய சமூகத்தில் எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்கிறது, எத்தனையோ பேர் அகால மரணம் அடைந்திருக்கிறார்கள். எல்லா தடவையுமே நாங்கள் சொல்லுவோம், ஐயா இனிமேலாவது இந்த பழிக்கு பழி கலாச்சாரத்தை விடுங்க, ஒரு உயிர் போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நம்ம சமூகத்தில் இருக்க பெரிய மனுஷன் அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க, அந்த குடும்பம் தளைஞ்சு வரட்டும் அப்படின்றான். நாங்களெல்லாம் களத்தில் நின்று நீதிக்காக போராடிட்டு இருக்கோம். நிதி கேட்டு இந்த பெரிய பெரிய தலைகள்கிட்டெல்லாம் போய் நாங்கள் கையேந்தி நிற்கும் போது ஒரு சில பேரை தவிர யாரும் செய்கிறதே கிடையாது. அதில் நயினார் நாகேந்திரன் இந்த சமூகத்திற்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மேலச்செவல் விஜயகுமார் எடுத்துக்கோங்க, முன்னீர் பள்ளத்தில் நடந்த வீரபத்திரன் எடுத்துக்கோங்க, இப்போ இந்த தம்பி வடிவேல் முருகன் எடுத்துக்கோங்க. இவங்க குடும்பம்லாம் ரொம்ப தத்தளிஞ்சு போயிட்டுருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய்களை வைத்திருக்கிறார். கோடிக்கணக்கான இவருடைய சொத்து மதிப்பே 180 கோடிக்கு மேலே உங்களுக்கு எலெக்ஷன் அஃபிடவிட்டில் காட்டுறாரு. அதுலேயும் அவர் வந்து 100 மடங்கு மதிப்பை குறைச்சி போட்டிருக்காரு. அவர் கணக்குப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்ச 1500 கோடிக்கு மேலே இருக்கணும். போன 6 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து 25 லட்ச ரூபாய்க்கு நான் கேடிசி நகரில் சொத்து வாங்கினேன்னு சொல்லி அந்த எலெக்ஷன் அஃபிடவிட்டில் காட்டியிருக்காரு. கேடிசி நகரில் ஒரு சென்ட் நிலம் வந்து 30 லட்ச ரூபா. ஒரு சென்ட் நிலம் வந்து கேடிசி நகரில் 30 லட்ச ரூபா. 2.5 ஏக்கர்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க, கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா நிலத்தை 25 லட்சத்துக்கு வாங்கின மாதிரி அதில் கணக்கில் காட்டுறாங்க. அப்போ அந்த பணம்லாம் என்ன கருப்பு பணமா? ஆக இந்த பணத்தில் ஒரு சிறு துளி எடுத்து தான் பிறந்த சமூகத்துக்கு, இங்கே கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, உங்களுக்கு ஓட்டு போட்ட தேவர், தேவேந்திரகுலம், நாடார், பிள்ளைமார் மக்களுக்காக செய்யறதுல என்ன தவறு அப்படின்னு தான் கேட்குறோம். எதுவுமே செய்யாத உங்களுக்கு இந்த சமூக மக்கள் சாதி அடிப்படையில் ஓட்டு போடணும் அப்படின்னா அதில் என்ன இருக்குது? இந்த சாதிக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் இவர் ஜெயலலிதா இறப்புக்கு பின்னாரு மோடியோட கொள்கைகளால் கவரப்பட்டு நாங்கள் போய் பாஜகவில் சேர்ந்தன்றாரு. எங்களுக்கு தெரிஞ்ச இவர் மோடிக்கெல்லாம் சேரல, இவர் ஈடிக்கு பயந்து போய் சேர்ந்துட்டார். இவருடைய குவாரிகளை காப்பாற்றணும், சொத்து குவிப்பை காப்பாற்றணும், இவருடைய ஊழல்களை காப்பாற்றணும்னு அங்கே போய் சேர்ந்தார். இவர் மேலே இல்லாத வழக்குகள் இல்லை, வரி பாக்கி, மோசடி, சொத்து குவிப்பு எல்லா வழக்குல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்போ இந்த தேவர் சமூக மக்கள் வந்து வாக்களித்தால் என்ன நடக்குன்னு வச்சுக்கோங்க. இவர் எதுவுமே செய்யலை அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை நம்ம சாதிக்காரருக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதனால் இவருக்கு வாக்களிக்கணும்னு சொன்னாங்கன்னா, இவர் ஒருவேளை ஜெயித்து விட்டால் கண்டிப்பாக இதை பார்த்து மற்ற எங்கள் சமூகத்தில் இருக்க பெரிய மனிதர்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன செஞ்சாலும் செய்யலைனாலும் பரவாயில்ல, சாதி பார்த்து இவன் வாக்களிப்பான், அதனால நம்ம எதுவும் செய்ய வேண்டான்ற எண்ணத்துக்கு தான் வருவான். அந்த இனம் வந்து அழிந்து விடும். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த இனத்தில் வந்து இனத்திற்கு செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடி தான் இந்த இனத்தை வாழ வைக்கும் அப்படின்றதான் எங்களுடைய கருத்து. மீண்டும் மீண்டும் சொல்லி எங்களுடைய இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்வதெல்லாம், ஒரு சொந்த சமுதாய தலைவரை ஜெயிலுக்கு அனுப்புவதற்கு துணையாக இருந்தவருக்கு, இந்த டோல்கேட்டிலே இந்த சொந்த சமுதாய மக்களை பாடாய்படுத்தி வருபவர்களுக்கு, இந்த சிப்காட்டிலே இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்காதவருக்கு, 3 முறை வாய்ப்பளித்தும் எதுவும் செய்யாதவருக்கு வாக்களித்தால் இங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள் எது செஞ்சாலும் செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த சாதியை வச்சு இவங்க ஓட்டு போடுவாங்கன்ற எண்ணம் இவங்களுக்கு மேலங்கிரும். இந்த சாதிகளெல்லாம் அழிந்துவிடும், நாசமாக போயிடும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒரு முறை சரியான பதிலடியை இந்த இளைஞர்கள் அளிப்போம். அப்படியே சாதி பார்த்து வாக்களிக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் சத்யாவுக்கு வாக்களிச்சுட்டு போங்க, அதை ஏன் பண்ண மாட்டேன், அவங்களும் இந்த சாதி தானே. ஆக இங்கே என்ன பார்த்தீங்கன்னா, சாதியிலையும் பணக்காரன் யாரு ஏழை யாருன்னு பார்ப்பாங்க போல தெரியுது. இங்கே இவங்களை அவளுக்கு ஆதரவாக பேசுகிற எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஒருத்தன் ஒரு போராட்டத்துக்கு வந்தது கிடையாது, ஒரு 100 ரூபா துட்டு எவனுக்கும் கொடுத்தது கிடையாது. ஆனால் எதிர்ப்பா பேசுகிற எல்லாரும் அந்த களத்தில் நின்று கஷ்டப்பட்டு சின்ன பின்னமாகி சிக்கி சீரழிந்து நடுத்தருவுக்கு வந்தவங்க. எங்களுடைய வயிற்றெரிச்சல் வந்து சும்மா இருக்காது. நான் வந்து இறங்கி பிரச்சாரம் பண்ணுவேன், எல்லா ஊர் இளைஞர்களையும் சந்திப்பேன். நயினார் நாகேந்திரன் வரக்கூடாது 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 என்பதற்காக இந்த இளைஞர்களும் இந்த சமூகமும் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக நான் இறங்கி பிரச்சாரம் செய்வேன். வேண்டுமென்றால் அவர்கள் வேட்பாளர்களை மாற்றிக்கொள்ளட்டும். நிறைய பேர் வேட்பாளர் இருக்காங்க. நம்ம தயா சங்கரன் இருக்காரு, நாகராஜன் இருக்காரு, சூரிய நாராயணன் சார் இருக்காரு. இந்த மாதிரி நல்ல வேட்பாளர்களை போடட்டும், கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம். இது போன்ற வேட்பாளர்களை விட்டால் நாட்டுக்கும் ஆபத்து, வீட்டுக்கும் ஆபத்து என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேதாஜி சுபாஷ் அணி அமைப்புக்காக வழக்கறிஞர் மகாராஜன்.
சரி, நயினார் நாகேந்திரனை தவிர தயாசங்கர் பிஜேபி நேதாஜி சுபாஷ் சேனை ஆதரவு கொடுக்கணும்.
நிச்சயமாக தயாசங்கர் வந்து வேட்பாளரை மாற்றி அறிவிச்சு பிஜேபி கொண்டு வந்தால் எதிர்ப்பு செய்ய மாட்டோம்.
இது வந்து உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு எடுத்துக்கலாமா? நீங்க சொல்லக்கூடிய நாங்குநேரி டோல்கேட்டு இவர் தொகுதியிலே வராது. நீங்க அந்த தொகுதி எம்எல்ஏவே பார்த்து மனு கொடுத்து கோரிக்கை வைக்காம இவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு சாட்டுவது என்பது நியாயமானதா இருக்கு?
அந்த நாங்குநேரி டோல்கேட்டில் அந்த டோல்கேட்டில் வந்து அவருக்கு வந்து பங்கு இருப்பது எங்களுடைய சந்தேகம்.
பாராளுமன்ற தொகுதி.
அந்த டோல்கேட்டில் அவர் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சிருக்காரு அந்த ஓப்பனிங் டே அன்னைக்கு. அந்த டோல்கேட்டை பொறுத்தளவில் அவருக்கு வந்து அங்கே உள்ள கான்ட்ராக்டை ஃபுல்லாக அவர் தான் கொடுத்துருக்காரு. அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் எல்லாமே வந்து அவர் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய துணை நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தவர். அப்படி அவருக்கு தொடர்பு இல்லைன்னா அந்த கான்ட்ராக்ட் எதுக்கு கொடுக்குறாரு, அவர் வந்து எதுக்கு குத்து விளக்கு ஏற்றுறாரு, கியூப் கம்பெனிக்கும் அவருக்கு என்ன தொடர்புன்றதை அவர் வந்து விளக்கம் கொடுக்க சொல்லுங்க.
இல்ல, கான்ட்ராக்ட் எடுக்கிறதுனால உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்க சொல்லுவது எந்த
கான்ட்ராக்ட் எடுக்கிறதுனால இல்லை, கான்ட்ராக்ட் கொடுக்கறதுனால.
அது அப்படிங்கிறதுனால ஒரு தேவர் சமுதாயத்துக்கு ஃப்ரீ விடணுங்கிறது கட்டாயமா இருக்கு.
நல்லா தெரிஞ்சு இது பண்ணுங்க. அப்படி கிடையாது. டோல்கேட்லேயே ஒரு ரூல் இருக்கு. நகராட்சி லிமிட்டுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ள இருந்ததுன்னு வைங்க, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஃப்ரீ கொடுக்கணும். 20 கிலோமீட்டருக்குள்ள அந்த டோல்கேட்டில் யார் யார் இருக்கிறாங்களோ ரேடியஸில் அவங்களுக்கு வந்து 350 ரூபா அன்றைக்கி கன்செஷன் பாஸ் கொடுக்குறான். அதுவே அவங்க நாங்கள் போராடின பிறகு அந்த போர்டே வச்சாங்க. அதை தெரிஞ்சு பேசுங்க. ஆக டோல்கேட்டில் தொடர்பு இருக்கும்போது அங்கே இருக்க மக்களுக்கு இப்போ நம்ம கப்பலூர் சிப்காட்டில் வச்சுருக்காங்க, நிறைய பேர் டெய்லி போயிட்டு வரணும். திருமங்கலத்தில் இருக்கவங்களாம் ஃப்ரீ தான், ஐடி கார்டை காட்டி போய்க்கலாம். இவங்க ஏன் இந்த நாங்குநேரி மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்காங்க? லோக்கலில் உள்ளவங்களுக்கு வேலை கொடுப்பதா சொல்லிக்கொண்டு அவங்கள ஏன் ரவுடியாக்கி அந்த டோல்கேட்ல ஏன் வழக்கு வாங்க வைக்காங்க?
இதை தடுக்க வேண்டியது தமிழக அரசின் பொறுப்பு தானே.
மத்திய யார் டோல்கேட்டை கண்ட்ரோல் பண்றது யாரு?
ஏன் தமிழக அரசு அப்ப மத்திய அரசோட கண்ட்ரோல் தானே. நீங்க தனிப்பட்ட ஒரு தேவர் சமுதாயம் ஏன் இதை கொண்டு வரீங்கன்னு கேட்கிறோம்.
ஆமா, டோல்கேட்டை எல்லாமே கான்ட்ராக்ட் தான் எடுத்திருக்காங்க. அவங்க நினைத்தா அதை வழங்க முடியும். அரசு வந்து அவங்க நடத்தல டோல்கேட்டை வந்து கான்ட்ராக்டுக்கு விட்டுருக்காங்க. வசூல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏஜென்சி மாதிரி வச்சிருக்கான். அதுல ஒரு ஏஜென்சியோட நெருங்கிய தொடர்புடையவர் தான் இவர். அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க தேவர் சமுதாயத்துக்கு எதிராக இவர் செயல்படுறாரு, தேவர் சமுதாயத்துக்கு ஒண்ணுமே செய்யவில்லை அப்படிங்கிறது உங்களோட குற்றச்சாட்டு. ஆனா அவர் கூட உங்களுடைய தேவர் சமுதாயத்தினர் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காரு, பாரதிய ஜனதாவுக்கு நயினார் நாகேந்திரனுக்கு வாக்கு கேட்டுட்டு இருக்காரு.
குற்றச்சாட்டு இல்லை சார், உண்மை.
இதை நீங்க எப்படி நாங்க எப்படி பாக்குறது?
ஐயா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இப்போ பல்வேறு பிரச்சனைகள் இங்கே நடந்திருக்கு. எல்லா பிரச்சனைகளும் களத்தில் இறங்கி நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அந்த களத்தில் வந்து ஒரு நாள் நயினார் நாகேந்திரன் அவர் சார்ந்த நபர்கள் வந்தது கிடையாது. ஒரு நாள் அவர்கள் அதுக்கான கண்டன குரல்களை எழுப்பியது கிடையாது. இதெல்லாம் கூட எழுப்பும்போது நாங்கள் வந்து தேசிய கட்சியில் இருக்கோம், திராவிட கட்சியில் இருக்கோம்னு சொல்லிடலாம். ஆனால் நிதி உதவி அப்படின்றது அந்த குடும்பங்கள் வந்து ரொம்ப வறுமைப்பட்டு கிடக்கும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ தேர்ட் பார்ட்டி மூலமாக கூட செய்யலாம். இதை கூட செய்யலை. இத்தனை வருஷம் அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்காரு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2001 எம்எல்ஏவா இருந்திருக்காரு. எங்களுக்காக என்ன செய்து விட்டார் அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் உருப்படியான திட்டம் இருந்தால் சொல்லுங்க, நம்ம அதை விவாதம் பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
இப்ப 2001ல இருந்து அவர் தேர்தலில் நிற்கிறான்னு சொல்றீங்க. 2021ல இதே மகாராஜன் வந்து அவரை எதிர்த்து நீங்க குரல் கொடுக்கல. திடீர்னு இப்போ குரல் கொடுக்கறதுக்கு வந்து நீங்க அதிமுக ஆதரவா இருக்கனாலயா?
அதிமுகவுக்கு நாங்கள் இன்னைக்கு ஆதரவு இல்லை சார். அதிமுக நான் கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு அதிமுகவுக்கு 9 வருடங்களாக அதிமுகவுக்கு ஆதரவு. இன்னைக்கு நேற்று ஆதரவு கிடையாது.
இப்ப 2021ல அதிமுக
அதிமுகவோட நல்லா பார்க்கணும். அதிமுகவோட வேட்பாளர்களுக்கு நான் வாக்கு கேட்டு இந்த கூட்டத்தை கூட்டலை. வணக்கம். நாங்கள் வந்து யாரையுமே வந்து கம்பல்லாம் பண்ணலை. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு போட்டுக்கோங்க. நான் தான் அதிமுகவோட ஆதரவாளர். எங்களுடைய அமைப்பு அதிமுகவுக்கு ஆதரவான அமைப்பு உண்மை.
ஆனால் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாக்கு போடுங்க, யாரையும் நாங்கள் இது பண்ணல. ஆனால் சில சமூக கலைகளை வந்து நம்ம சொல்லித்தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சமுதாயம் நடுத்தருவுக்கு போயிடும். இதுதான் என்னுடைய
2001ல இருந்து அந்த தப்பு நடக்குது. 2021ல அதிமுகவோட பாஜக கூட்டணியில இருந்ததுனால மகாராஜனை போன்ற ஆட்களை தூண்டி விடாம இப்ப வந்து அதிமுக மகாராஜனை தூண்டி விட்டு இந்த வேலை பார்க்குறாங்க.
2001 வந்து அவர் வந்து மினிஸ்டர் ஆயிடுறாரு. 2001 மினிஸ்டர் ஆகி 5 வருஷம் இருக்கிறாங்க. பிறகு 2006 வந்து தோற்று போயிடுறாரு. அப்போல்லாம் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கலை. 2011 வந்து இவர் மறுபடியும் எலெக்ஷனில் நின்று குறுகிய ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சு வர்றாரு. ஜெயலலிதா அம்மா இவருடைய குணம் தெரிஞ்சு இவருக்கு மினிஸ்டர் போஸ்டிங் கொடுக்கல. ஏன்னா இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு எல்லாமே வந்துடுது. அப்பயே அவர் வந்து செய்ய மாட்டார் அப்படின்றது வந்து தெரிஞ்சு போச்சு. 2015 லாஸ்ட்டில் நாங்கள் அமைப்பு ஆரம்பிக்கும் போது வந்து அப்போ அதிமுகலேருந்து பிரிஞ்சு பிஜேபிக்கு போயிடுறாரு. அப்போ இருந்து நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். யாரையும் வந்து உடனே ஒரே நாளில் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சரியான தருணம் வரும்போது இந்த சமூகத்துக்கு உதவாதவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு எதிர்த்து குரல் கொடுப்போம். அது அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரிதான், அது எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரிதான்.
இப்போ நெல்லை மாவட்டத்துல நாடார் தேவர் இந்த ரெண்டு சமூகத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு நடந்து வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இந்த நிலையில நீங்க தேவர் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்குறீங்க, ஏன்னா நாகேந்திரனாவே இருக்கலாம். அப்படி ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது நீங்க நாடார் சமுதாயத்துக்கு ஆதரவா பேசுறீங்களா, அதான் பொருள் வரும்.
ம்
அது சரியான போக்கா? நீங்க தேவர் சமுதாயத்திலிருந்து நாடார் சமுதாயத்தை சொல்லும் பொழுது அது எப்படி சரியா
நாங்கள் நல்லா புரிஞ்சு பேசுங்க. நீங்கள் சொல்கிற கேட்குற கேள்வியே தவறு. நெல்லை மாவட்டத்தில் நாடார் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் இடையாக மோதல் போக்கு இருப்பதாக சொல்வதே தவறு. அப்படிப்பட்ட மோதல் போக்கு இல்லை. ஒரு மாநிலம்னு எடுத்துக்கிட்டால் ஏதாவது அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் அந்த ரெண்டு சமூகங்களோட பொருத்தி பார்க்கிறது தவறான விஷயம். இந்த கேள்வியை திருத்திக்கங்க. நாங்கள் வந்து யார் தவறான நபரோ, இப்போ வந்து வேற சமுதாயத்தை நாங்கள் சொல்ல முடியாது. எங்கள் சமுதாயத்துக்கு இவர் நல்லது செய்யலை, எங்கள் சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு, நானே அந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்கேன். ஒரு சமுதாய தலைவரை வந்து ஜெயிலில் வச்சு பார்க்கணும்னு நினைச்சார் அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்டவராக இருக்கணும் அப்படின்றத நானே சொந்தமாக அனுபவிச்சதுனால, இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சதுனால, எங்களுடைய தம்பிமார்கள் டெய்லி போய் சிப்காட்டில் போய் பிச்சைக்கார மாதிரி வேலை கட்டுக்கிட்டு இருக்கான். என்ன ஒரு சீவலப்பேரி வீட்டுக்கு போ, எந்த ஊர்? நாங்கள் வந்து ஸ்ரீ ராஜவல்லிபுரம், நீ வர சேர்க்க முடியாது, போ போ தேவமாரா கிளம்பு அப்படின்றான், தாழையூத்தா கிளம்புன்றான், குறிச்சி குளமா கிளம்புன்றான், பாலாப்படியா கிளம்புன்றான், கங்கை கொண்டான் வடகரையா கிளம்புன்றான். அப்போ எதுக்காக சிப்காட்டை கொண்டு வந்தீங்க? யாருக்காக கொண்டு வந்தீங்க? இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால பிரச்சனையிலே அலைகிறேன், இவனுக்காக கொண்டு வந்தோன்னே சிப்காட்டு. இதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு நான் நார்த் இந்தியாவில் தான் வச்சு வேலை பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் நார்த் இந்தியாவில் போய் நில்லுங்க.
எதுக்காக இங்கே வந்து நின்று எங்க தாலியா இருக்கிறீங்க? நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு போகிறோம். அப்போ எங்கள் சமூகத்தில் முதல் முறையாக ஒருத்தரையாவது நாங்கள் வந்து இது போல் வந்து எங்களுடைய ஒரு விரலால் தண்டித்தால் மட்டும்தான், வாக்குச்சீட்டு மையின்ற ஒரு விஷயத்தை வச்சு தண்டித்தால் மட்டும்தான் மற்றவங்க இனிமேலாவது சரி ஓகே இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அது எங்களுக்கு கிடைத்த இது வந்து வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாங்கள் விட போகிறது கிடையாது.
நீங்க இப்ப ரெண்டு கோரிக்கை சொன்னீங்க, ரெண்டு குற்றச்சாட்டு சொன்னீங்க. அதாவது டோல்கேட் அண்ட் அந்த ஷிப்கார்ட், இந்த ரெண்டையும் அவங்க வந்து நீங்க கொடுக்குற இதை வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னா உங்க நிலைப்பாடுல மாற்றம் இருக்குமா?
முதல்ல வந்து something is better than nothing sir. அதை கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நிலைப்பாடை மாத்துறதை எல்லாரும் சொல்லிடுறோம். அதே கொடுக்கலையே, கொடுக்கறதுக்கு முன்னாடியே முடிவு பேசுறதை விட அவங்க அதுக்கு வரவே இல்லையே. இன்னும் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஒரு 500 பேருக்கு வேலை கொடுக்க சொல்லுங்க சார். டோல்கேட்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிருபர்களுக்கு ஃப்ரீ பண்ணி விட சொல்லு. எனக்கு வேணாம் சார், நான் வந்து வில்லை வச்சிருக்கேன், ஒட்டி போய்க்கிறேன். இந்த நிருபர்களுக்கு கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அது அதிமுக ஆட்சியிலையும் நடக்கல, திமுக ஆட்சியிலையும் நடக்கல.
கொடுத்துருவாரா? ஆ,
நீங்க இவர் மட்டும் குறை சொல்றீங்களே, அரசு குறை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒரு சிப்காட்டுல வந்து இவ்வளவு பெர்சன்டேஜ் தமிழர்களுக்கு உள்ளூர்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும்னு ஒரு ஜீவோ இருக்குது.
எப்பயுமே ம் ம்
அதை மீறி தான் வந்து வடமாநில தொழிலாளர்கள் வேலைக்கு வச்சிருக்காங்க.
ஆ
இதை குறித்து எந்த தொழிலாளர் நலத்துறையாவது போய் ஆய்வு பண்ணாங்களா?
இப்போ சார்
இல்ல நேதாஜி சுபாஷ் சேனை இதற்காக களமிறங்கி அங்க போராட்டம் பண்ணீங்களா?
அதான் சார், இந்த சிப்காட்டை வந்து திருநெல்வேலி சிப்காட்டை பொறுத்தளவில் வந்து இப்போ தான் அது வந்து க்ரோவிங் ஸ்டேஜில் இருக்குது. ஒன்றும் முன்னாடியே பெரிய அளவுலலாம் வேலை வாய்ப்புகள் இப்போ தான் ஒரு சில வருடங்களாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ தான் நாங்கள் போய் வேலை கேட்குறோம், இப்போ தான் எங்களுக்கு வேலையை மறுக்கிறான். முதல்ல மறுத்திருந்தா முதல்ல போராட்டத்தில் இறங்கியிருப்போம். வேலை எப்போ மறுக்கப்படுதோ அப்போ தான் அந்த போராட்டத்தில் இறங்க முடியும். அதே மாதிரி தான் டோல்கேட் பிரச்சனை. இந்த கியூப் கம்பெனி ஒரு 2-3 வருஷமாக தான் வந்தாகுது. இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க, இப்போ கொடுக்கலன்னா உடனே தான் அடுத்த பிரச்சனைக்கு போகும். இதுக்கு முன்னாடி லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிருக்கேன், வந்திருக்கான். இப்போ 2 வருஷமா யாரும் இது பண்ண மாட்டேன்றான். அதில் தான் பிரச்சனை வருது. அதனால கள நிலவரம் எங்களுக்கு தெரியும். அங்கே இருந்து நாங்கள் அதை அனுபவிச்சவங்க. சில பேருக்கு வந்து பார்க்க பொதுவாக பார்க்கும்போது தவறாக கூட தெரியலாம். அதுக்கான விளக்கத்தை கேளுங்க, சொல்றதுக்கு தயாராக இருக்கும்
இல்ல இதனால வந்து உங்க சமூகத்தை சார்ந்த பல இயக்கங்கள் உங்களுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்தால்?
சார். பசும்பொன் தேவரே சொல்லிட்டாரு சார், ஒருத்தன் சங்கடப்படுவான் ஒருத்தன் கோவப்படுவான்ட்டு நீங்க நடக்கிற அக்கிரமத்தை தட்டி கேட்காம இருந்துடாத. அடுத்தவன் சங்கடத்துக்கும் அடுத்தவன் கோபத்துக்கும் ஆளாவோம்னு எவன் தட்டி கேட்காம இருக்கானோ அவன் சிறந்த அரசியல்வாதி கிடையாதுன்னு பசும்பொன் தேவர் சொல்லியிருக்கார் சார். அந்த கொள்கையில போயிட்டு இருக்கோம். எவனை பத்தியும் கவலை இல்லை சார். எதுக்கு சார் கவலைப்படணும்?
ஓகேண்ணா, thank you.
போதுமா? ரைட்டு தம்பி, எல்லாம் சூடாயிட்டு.